Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் எப்போவுமே வேண்டிக்கிறேன். எனக்காகவும் உங்களுக்காகவும் சேர்த்தே நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ஃப்ரைடேக்காக நான் செஞ்ச வேலைகள் தான். இந்த பதிவு வந்து நான் வியாழக்கிழமை மார்னிங் அஞ்சரை மணிக்கு தான் எடுத்தேன். நான் நினச்சிப்பேன், எப்போயாவது இந்த மாதிரி ரொட்டீனாக நம்ம காலையிலேருந்து செய்கிற வேலையெல்லாம் ஒரு ஆஃப் டே செய்கிற வேலை, அதாவது ஃபைவ் தேர்ட்டிலேருந்து காலையில் டிஃபன் செய்கிறது, மதியானம் லஞ்சு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும், அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக தரணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அதேமாதிரி ஓரளவுக்கு கொடுத்துட்டேன். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்றாங்க, லைக் போடுறதுக்கு யோசிக்கிறாங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க எனக்கு. ஆனாலும் ஏன் யோசிக்கிறாங்க அப்படின்னு தெரியல எனக்கு. நான் வாய்ஸ் கொடுக்கல, கொடுக்கறதுக்கு நிறைய யோசிக்கிறேன் அப்படின்னா நிறைய லாங் வீடியோஸில் போயிட்டு பார்க்குறேன். பூஜை வீடியோவோ இல்லை சாமியை பற்றி எது பேசினாலும் நெகட்டிவாகவே எடுத்துக்கிறாங்க. ஏதாவது நம்மளையும் அதை மாதிரி பேசிட போகிறாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் தான் நான் வாய்ஸ் கொடுக்காம இருக்கேன். சரி பரவாயில்ல, நமக்காக இருக்கவங்க நல்லது எடுத்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம தைரியமாக வாய்ஸ் கொடுக்கலாம், பேசுவோம், நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்றதான் நான் வந்து இப்போ வாய்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சனுக்குள்ளே போனதுமே வந்து கேஸ் ஸ்டவ் தான் வந்து துடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதை தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஓரமாக எடுத்து வச்சிட்ருக்கேன். எல்லாத்தையும் ஸ்டவ் மேலே இருக்கிறது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்ம ஒரு வேலை செய்கிறோம், காலையில் எழுந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு என்னோடய சிஸ்டருக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். நான் பண்ணல, அவங்க ஃபோன் பண்ணிவிடுவாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க காலையிலேயே வந்து சமைக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு ஃபோன் பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா நான் பண்ணிவிடுவேன் அவங்களுக்கு. வேலை நான் மட்டும்தான் இந்த வீட்டில் தனியாக இருக்கேன். அதனால் எனக்கும் போர் அடிக்கும். ஏதாவது ரொம்ப கஷ்டமாக ரொம்ப நேரம் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருந்தால் யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே கூட செஞ்சோம்னா அந்த வலி தெரியாது அப்படின்னு அவங்களும் நினைப்பாங்க, நானும் நினைப்பேன். ரெண்டு பேருமே ஹெட்ஃபோனை காதில் வச்சுட்டு வேலையும் கெடக்கூடாது, பேசின மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி நாங்கள் எப்பயுமே ரொம்ப நாள் பழகிட்டோம். அதை மாதிரி இப்போயும் அப்படி தான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருந்தேன். இந்த வீட்டில் தனியாக இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நிறைய காரணம் இருக்குது. எல்லோரும் இருக்காங்க, ஆனால் யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பர்சனல் லைஃபு பற்றி ஷேர் பண்ண வேணாம், அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும், அது என்னோடவே போகட்டும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பேத்திங்க இருக்காங்க, அவங்களுக்காக இன்ட்ரெஸ்ட்டாக சரி நம்ம லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்னு தான் இப்போவும் ஒரு மனசு தைரியத்தோடு நான் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பிள்ளைங்களுக்காக வேண்டது போக இப்போ என் பேத்திங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல லைஃப் அமையணும் அப்படின்னு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணாக பிறக்கறதே வந்து வரமா சாபமா அப்படின்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்தில் நான் வரமாக நினைக்கிறேன், ஒரு சில நேரத்தில் சாபமாக தான் நினைக்கிறேன். எது எப்படியோ பிறந்துட்டோம், லைஃபோட முடிவு என்ன அப்படின்னு வாழ்ந்து பார்த்துடணும் அப்படின்றது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட என்ன திறம இருக்கோ அதை வந்து நம்ம வெளியில் கொண்டாந்து அது என்னன்னு பார்க்கணும். குடும்பத்துக்காக ஓடிட்டோம், இப்போ எனக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நமக்குன்னு ஒரு பத்து ரூபாய் வருமானம் வேணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி நம்ம வாழக்கூடாது. அது என்னவோ இப்போ வந்து நான் ஏற்கனவே வந்து சம்பாரிச்சவ தான். அப்போ வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, செஞ்சேன். இப்போ என்னால் முடியல, என் போன்லாம் தேஞ்சிருச்சு, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ பார்லருக்கெலாம் என்னால் போய் ஒர்க் பண்ண முடியல. நான் அதனால் பார்லரை வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். இப்போதைக்கு நான் வீட்டு வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து செய்கிறதே நான் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் செய்வேன். கண்டினியூஸாக என்னால் நிற்கவும் முடியாது, ஒரு வேலை செய்யவும் முடியாது. ஒன் ஹவர் தான் என்னால் நிற்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நிறைய வேலைலாம் செய்யலாம். டாக்டர் அதான் சொல்லிட்டாங்க, எலும்பு தேஞ்சிருச்சு, நீங்கள் ரெஸ்ட் எடுத்து செய்யுங்க, ஒரே டைமில் நிறைய டைம் எடுத்து நிற்காதீங்க, செய்யாதீங்க ஒரு வேலையை, ரெஸ்ட் எடுத்து எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வே வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் ரெஸ்ட் எடுத்து இப்போதைக்கு முடிஞ்ச வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, இது மாதிரி நான் வந்து அழகாக செய்யணும், க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து என்னோடய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு தான். பிடிச்ச வேலையை நான் செய்கிறப்ப வந்து என்னையே நான் மறந்துடுவேன். எதை பற்றியும் நான் நிறைய யோசிச்சுக்க யோசிச்சுக்க மாட்டேன். நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தாலும் இந்த வேலை செய்யும் போது அழகாக பண்ணணுமே அப்படின்ற கவனம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கும். அதனால் அப்போல்லாம் எனக்கு யூடியூப்பை பற்றி தெரியாது. பசங்களாம் சின்னதாக இருக்கும் போதே இது தெரிஞ்சிருந்ததுன்னா நான் நிறைய இப்போ வந்து என் என்னோடய சொந்த உழைப்பில் நான் வந்து நின்றுருப்பேன். எனக்குன்னு ஒரு இன்கம் இருந்திருக்கும், சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேன். இப்போ இதுக்கப்புறம் தான் நான் வந்து எனக்குன்னு நான் வந்து சேர்த்து வைக்கணும் காசுன்னு நினச்சிட்ருக்கேன். அதனால தான் இப்போ முடியலன்னா கூட இதை வந்து மனசு தைரியத்தில் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நிஜமாவே என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமான வேலை தான் இந்த கோலம் போடுறது, கலர் அடிக்கிறது, பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்குறது, அரேஞ்ச் பண்ணுறது, பூ எல்லா சாமிக்கும் பூ போடுறது, அந்த மாதிரி எல்லாம் செய்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் செய்கிறதுனால எனக்கு அது வந்து பெரிய விஷயமா தெரியல. இப்போதைக்கு இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த வேலையும் இல்லை. சமையல் பண்ண காலம்லாம் போயிடுச்சு. நான் கூட்டு குடும்பத்தில் தான் வந்து கல்யாணம் பண்ணேன். நிறைய உழைச்சாச்சு, எல்லாருக்காகவும் நிறைய வேலை செஞ்சாச்சு. இப்போ வந்து நான் ரெஸ்ட்டில் இருக்கேன். கடவுளை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போல்லாம் வந்து எங்கே மாமியார் சொல்கிறத கேட்கணும், சமைக்கணும், கொழுந்தனார் வருவாங்க, மூத்தார் வருவாங்க அப்படின்றது, அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் போகணும், நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும், அதுக்கான வேலைகள், இப்படி தான் நம்ம கடமையெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் சலிச்சு போச்சு, செஞ்சு செஞ்சு பரவாயில்ல அப்படின்னு வேலைகள்லாம் நிறையா கம்மி பண்ணியாச்சு. இப்போ எல்லா எல்லார் வீட்லேயுமே பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்கவுங்களும் தனி குடித்தனம் போயிட்டாங்க. அதை விட ஒரு ஹைலைட்டே அதுதான். எந்த அம்மாக்கிட்டேயும் எந்த பிள்ளையுமே இல்லை இப்போ, எல்லாருமே தனி குடித்தனம் தான் போயிருக்காங்க. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. நல்ல விஷயம் என்னென்னா, தனியாக போகிறேன்னு சொல்கிறாங்களா, சரி இப்போது சந்தோஷமாக இருந்துருப்பா அப்படின்னு விட்டு நம்ம விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இப்போ பரவாயில்ல, எட்ட போன பிறகு நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். கிட்ட இருந்து சண்டை போடுறத விட எட்ட இருந்து நம்ம புள்ள நம்மளை நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்னு நினைக்கிறது வந்து நிறைய சந்தோஷமாக இருக்குது. எல்லா உறவுகளுமே வந்து எட்ட இருந்து பார்க்கறது தான் இப்போ அழகாக இருக்குது. அப்போ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இப்போ நினச்சா கூட அவ்வளோ ஆசையாக இருக்கும் எனக்கு. கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்த வாழ்க்கையே வேறு, இப்போ நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையே வேறு. யாருமே யாருக்குமே உண்மையாக இல்லை. மனசில் ஏதோ ஒரு சிந்தனையோடு தான் எல்லாருமே ஓடிக்கிட்டுருக்கோம். எந்த ஒரு பாண்டிங்குமே இல்லை. அந்த அம்மா புள்ள, அம்மா பொண்ணு, என்னோடய அக்கா தங்கச்சி இருக்க சு என்னை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க அப்படின்னு யாருக்கிட்டேயுமே என்னால் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்க முடியல. ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து உறுத்தலாகவே இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த பணம் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளை நம்மளோட லைஃபு எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் நமக்கு மரியாதை. அந்த மரியாதை வந்து எனக்கு என்னை வச்சு தான் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு வயசுக்கு மேலே வந்து அப்பாவை நம்பி வாழ்ந்தோம், அம்மாவை நம்பி வாழ்ந்தோம், அடுத்தது அண்ணனை நம்பி வாழ்ந்தோம், அதுக்கு அடுத்தது புருஷன் பிள்ளைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டோம். யாரையாவது டிபெண்ட் பண்ணி வாழ்ந்தாச்சு. இதுக்கப்புறமாவது நம்ம நம்மளை நம்ம நம்பி வாழணும், யாரையும் நம்பி வாழக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஏன்னு தெரியல எனக்கு. அந்த வயசெல்லாம் தாண்டிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ கேட்க பிடிக்கல எனக்கு. நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நம்ம வாழணும் அப்படின்னு மட்டும்தான் ஓடிக்கிட்டுருக்கு. அதுக்கான முயற்சி தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு, எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக தேவை. எல்லாருமே நான் விரும்பி பார்க்குறாங்க, என்னோடய வீடியோலாம் பார்க்குறாங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, லைவ் நான் சமைக்கிறது விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் நீங்கள். நம்ம இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ யூனிக்காக என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதை மாதிரி நம்மளோட திறமை தனியாக தெரியணும் அப்படின்றது மட்டும்தான் இப்போ என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது.
நம்ம வந்து சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்றதுக்கு வயசுலாம் ஒரு காரணமே கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். அதே மாதிரி கல்யாணம் ஆன பொண்ணுங்க ஒரு விஷயம் சாதிக்கணும் அப்படின்னாக்கா ஃபேமிலியை தாண்டி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி நம்ம எதையுமே நம்ம செய்ய முடியாது. நம்ம குடும்பத்தை வந்து அழகாக ஆக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சமாளித்து கொண்டு போக முடியும் அப்படின்றத தான் நம்ம வந்து கண்டிப்பாக யோசித்து செய்யணும். குடும்பன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எல்லா குடும்ப பெண்களுக்குமே வந்து பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வேறு வேறு மாதிரி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து சமாளிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு பழகிக்கோங்க. மனசு சோர்ந்து போயிடாதீங்க. உங்கள்கிட்ட இருக்க திறமைய வச்சு நீங்கள் வாழ பழகுங்க. இது எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னா நம்ம மனசுக்கு தைரியம் வேணும். அதுக்காக தைரியத்தை வர வைக்கிறதுக்காக தான் வந்து கான்ஃபிடென்ட் வேணுன்றதுக்காக தான் இந்த பூஜைகள்லாம். அதை வந்து நீங்கள் இந்த பூஜை பண்ணால் இப்படி வந்துருமா, அந்த பூஜை பண்ணால் அப்படி வந்துருமா, நீ என்ன பெரிய கடவுளா அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு தான் நாங்கள் கடவுள் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பழக்கத்தெல்லாம் நாங்கள் எங்களுக்கு நாங்களே வந்து உருவாக்கிக்கிட்டோம். இது ஆரோக்கியமான பழக்கம்தான். இதை விட நம்ம சும்மா ஒரு மூலையில் போய் படுத்துட்டு அழுதுகிட்டு வீட்டை அலங்கோலமாக போட்டுக்கிட்டு பார்க்குறவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் என்ன குடும்பம் பண்ணுறாங்களா, என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்லாம் யோசிக்காமல் எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அவள் எவ்வளோ தைரியமாக இருக்கா பாரு அப்படின்ற கான்ஃபிடென்ட்டாக பார்க்குறவங்களுக்கு கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க நல்லா கான்ஃபிடென்ட்டாக வளருவாங்க. எவ்வளோ பிரச்சனை அம்மாவும் அப்பாவும் இப்படி இருக்காங்க அப்படின்ற கான்ஃபிடென்ட் நிறையவே அவங்களுக்கு உருவாகும். அதை நம்ம தான் கொடுக்கணும். அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வந்து என்னோடய பர்சனல் லைஃப்பில் ஒரு பகுதி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய லைஃப் வந்து நான் மோட்டிவேட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். மாறினா நல்லது தான். யாரோ ஒரு ஒரு சில பேருக்கு என்னோடய லைஃப்பும் சரி பேச்சும் சரி மாறி இருக்கீங்க அப்படின்னா அது நான் ஜெயிச்சதாக தான் அர்த்தம். ஓரளவுக்கு கிச்சனை வந்து அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். காஃபி போட்டு குடித்தாச்சு. என்றைக்கெலாம் வேலை அதிகமாக இருக்கோ அன்றைக்கெலாம் டிஃபன் வேலையை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, ஈஸியாக பண்ணுற மாதிரி. இன்றைக்கி நூடுல்ஸ் தான் நான் பண்ணேன். நூடுல்ஸ் வேக வைக்கிறப்ப கூட கொஞ்சம் தண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும். மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணி நான் சாப்பிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் போட கண்டிப்பாக மறந்துடாதீங்க. Thank you friends.